மோசே மரிச்சிட்டாரு, அடுத்து கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் இருக்கிறார். மோசே மரித்த பின்பு கர்த்தர் ஜோசுவாவோட இருந்தார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமேன்னு சொல்ல. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒருவேளை என்னை வழி நடத்தி கொண்டு வந்தவங்க எல்லாம் மரிச்சுட்டாங்களே நினைக்கல. இல்ல மகளே, ஒருவேளை மோசே மரித்து போயிருக்கலாம், வாக்குத்தத்தம் மரிக்கவில்லை. மோசே மரித்து போயிருக்கலாம், கானான் மரிக்கவில்லை. மோசே மரித்து போயிருக்கலாம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிட்ட இளைப்பாறுதல் மரிக்கவில்லை. கர்த்தர் யாரை லீடர் எழுப்புறாரு? ஜோசுவாவை கர்த்தர் எழுப்புறார், எழுப்புறாரு. எழுப்பி, அதாவது சரித்திரம் சொல்லு, மோசேயை மேன்மைப்படுத்த கர்த்தர் செங்கடலை பிளந்தார், ஜோசுவாவை மேன்மைப்படுத்த கர்த்தர் யோர்தானை பிளந்தார். நல்லா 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 மோசேயோடு இருந்த அதே கர்த்தர் ஜோசுவாவோடு கூட இருக்கிறார் என்பதை நிரூபிக்கிறதுக்காக தான் கர்த்தர் ஜோசுவாவோடு கூட இருந்தார். அந்த செங்கடலை சாரி யோர்தானை பிளந்தார். அப்ப நிறைய அற்புதங்கள். உதவிக்காரனா உள்ள வராரு. அதுக்கப்புறம் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துறதுக்கு ஜோசுவாவை கர்த்தர் தெரிந்தெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோர்தானை பிளக்கிறாரு, எரிகோ. இது என்ன எதுக்கு சொல்லி, இதெல்லாம் சரித்திரங்கள், இதெல்லாம் சரித்திரம். எதுக்கு சொல்றேன்னா, அவன் முட்டி துரத்துவான், அவன் முட்டி துரத்துவான். செங்கடலை பிளக்கிறாரு. அடுத்து எரிகோ என்ன செய்த விழுகுது. அடுத்து பார்த்தீங்களா, யா எந்த மனுஷனும் செய்ய முடியாத செய்யக்கூடாத ஒரு பெரிய காரியத்தை ஜோசுவா செய்தார். அது என்னது? சூரியனையும் சந்திரனையும் நிற்க வைத்தார். நல்லா கரந்தட்டுமா? சூரியனே நீ அயலோன் மேலும், சந்திரனே நீ கிபியோன் மேலே தரித்து நில்லுங்கள். சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ அயலோன் மேலும் தரித்து நில்லுங்கள் என்று ஒரு இருபத்தி நாலு, அதாவது ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க, அந்த கணக்கின்படி ஒரு நாள் குறையுது. ஏன் அப்படின்னா, இந்த ஜோசுவா என்ன செஞ்சாரா? சூரியனையும் சந்திரனையும் நிற்க பண்ணினார்.